செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார்ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்த நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீர் வேங்கடவர்க்கென்ன விதி என்னை மாற்றும் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினால் மார்கழி மாதத்தின் 29வது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த பாசுரத்துக்கும் தனிப்பட்ட பெருமை உண்டு. இந்த பாசுரத்துக்கு சாற்றுமறை பாசுரம் என்று பெயர். இந்த பாசுரமானது எப்படிப்பட்ட பாசுரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நம்ம அந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் பாசுரமும் ஒன்றும் சரி, நாளைக்கு நம்ம சொல்ல போகிற 30வது பாசுரமும் சரி, அது வந்து முன்னுரை முடிவுரை மாதிரி. பட் பிட்வீனில் இருக்கு பாருங்க, 2லேருந்து இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய 29, இவை அனைத்தும் முத்துக்கள். இவை அனைத்தும் தமிழ் வேதம் என்று சொல்லப்படுகிறது பெரியோர்களால். அப்படிப்பட்ட பாசுரம். இதுக்கு ஒரு சிறப்பான உதாரணம் என்னன்னா, பராசர பட்டர்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் உபன்யாசத்தில். பராசர பட்டர்ன்றவர் யாருன்னா, ராமானுஜருடைய ஆத்ம சீடரான கூரத்தாழ்வானுடைய மகன். அந்த பராசர பட்டர்கிட்ட அவருடைய சீடர்கள் போய் கேட்டாங்க, சாமி இந்த 4000 திவ்ய பிரபந்தமும் படிக்கிறது கஷ்டமாக இருக்குது, 4000மும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் லௌதீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு பராசர பட்டர்கிட்ட கேட்கும்பொழுது அவர் சொன்னாராம், அப்பா நீங்கள் 4000 படிக்கணுன்ற அவசியம் இல்லை, படிக்கணும் கண்டிப்பாக, ஆனால் இந்த திருப்பாவை 30 படித்தாலே அது எல்லாத்துக்கும் ஈக்குவல் அப்படின்னு சொன்னாராம். நம்ம ஆளுங்க எப்படிப்பட்டவங்க, ஷார்ட் லிஸ்ட்டில் ஷார்ட் லிஸ்ட் பார்க்குற ஆள் இல்லையா. சாமி 30க்கும் டைம் இல்லை, காலையில் எழுந்தால் ஆஃபீஸு வேலை ஓடணும், சாயந்தரம் வந்தால் சீரியலு டிவின்னு உக்காரணும், இப்படி பல கஷ்டங்கள் பல பிரச்சனைகள், இன்னும் ஷார்ட் பண்ணுங்க சாமின்னாங்களாம். அவர் பார்த்தாராம், என்னடா எவ்வளோ 4000த்துலேருந்து 30க்கு வந்தோம், 30ஐயும் ஷார்ட் பண்ணுன்னு சொல்கிறானேன்ட்டு. நம்ம மார்கழி மாத முதல் நாள் பாசுரம் சொல்கிறோம் இல்லைங்களா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாள், அந்த 1 2 3 ஓங்கி உலகளந்த வரலாம். ஃபஸ்ட்டு 1 2 3, அடுத்தது 27 28 29 30, இந்த 7 பாசுரங்களை மட்டும் மனப்பாடம் பண்ணி டெய்லி பாராயணம் பண்ணுங்க போதும்னாராம். நம்மால் அதுக்கும் தலையை சொரிஞ்சார், 7 கூட முடியாதா அப்படின்னார். ஆமாம் சாமின்னு. கடைசியில் 7 3 ஆகி 3 2 ஆகி கடைசியில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த சிற்றம் சிறுகாலின் இந்த ஒரு பாசுரத்தை சொன்னாலே 4000மும் சொன்னதனுடைய பலன் கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான பாசுரம். பெருமாளுக்கும் நம்மை போன்ற பக்தர்களுக்கும் உண்டான அந்த பந்தம் பிரிக்கவே முடியாத பந்தம் அப்படின்றத உணர்த்தக்கூடிய பாசுரம்.
அதனால இந்த ஒரு பாசுரத்தை நம்ம மனப்பாடம் பண்ணி சொன்னா கூட போதும், 4000க்கு ஈக்குவல் அப்படின்ற மெசேஜோட நம்ம இன்னைக்கு பாசுரத்துக்கு போகலாம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய் துண்ணும் குளத்தில் நீ பிறந்து உன் குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றியலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்துல சிற்றம் சிறு காலே அப்படின்னு போட்டிருக்காங்க ஆண்டாள். காலை என்றால் நமக்கு தெரியும், 6, 7, 8, 9 மணி வரலும் காலை தான், 10, 11 வரலும். சிறு காலைன்னா பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த ஏர்லி மார்னிங். ஆனா எடுத்த உடனே சிறுகாலைன்னு ஆரம்பிச்சுக்கலாம். சிற்றம் சிறுகாலை அதுக்கும் முன்னங்க, அதாவது ஏர்லி மார்னிங்க்கும் முன்னாடியே விடியற்காலை பொழுதுல. அப்போ அந்த 4:30 மணிக்கும் முன்னாடின்னு பாத்துங்க. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து. கண்ணா நான் இங்க ஏன் உன்னை வந்து காலையில பாக்குறதுக்கு முன்னாடி, விடியற்காலை பாக்குறதுக்கு முன்னாடி, அதுக்கும் முன்னாடி ஏன் வரணும்னா, you are always busy. உன்னை கொத்திட்டு போறதுக்கு எத்தனையோ பேர் போட்டி போட்டுன்னு இருக்கா. அதனால நான் என்ன பண்ண போறேன், சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து அதுக்கும் முன்னாடி வந்து உன்னை சந்திக்கணும், உன்னுடைய அனுபவத்துல நாங்கள் ஈடுபட வேண்டும் என்பதற்காக சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். உன்னுடைய திருவடி தான் கதி. உன்னுடைய திருவடி எப்படிப்பட்டது? பொற்றாமரை, தங்கத்தாலான தாமரை மலர் போன்ற பாதங்கள் உடைய அழகிய மணவாளன் நம்முடைய பெருமாள். இந்த அடின்னும் பொழுது அவர் உலக அளந்த அந்த அடியெல்லாம் ஞாபகம் இருக்கு நமக்கு. 2 அடியை அடிச்சு வச்சுட்டு 3வது அடி எங்க எட்டுன்னு போய் வைக்கணும்னு வாமன அவதாரத்தில் அவர் பண்ண திருவிளையாடல் நமக்கு தெரியும். அந்த 3வது திருவடியும் எப்படி பயன்படுத்தினார், மகாபலியினுடைய அகந்தையை எப்படி அகற்றினார், அதெல்லாம் பார்த்தோம். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெருமாளுடைய திருவடியை நாம பற்றணும். நீதான் கதின்னு அவன் திருவடியில விழுந்துடணும். அதாவது சரணாகதி என்ற உயர்ந்த தத்துவத்தை அங்காங்கே ஆண்டாள் நாச்சியார் பஞ்சு மாதிரி வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணம், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச உதாரணம் தான், புதுசாக நான் எதுவும் சொல்ல போறதில்லை. ஏன்னா இது 10 நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும், டக்கு டக்குன்னு நம்ம சொல்லணும். திரௌபதி பல சந்தர்ப்பங்கள்ல மகாபாரதத்துல கிருஷ்ணனை நினைத்து சரணாகதி பண்ணா வந்து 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 டக்குன்னு நின்ன துன்பத்தை எல்லாம் போகணும் கண்ணை. அதுல உச்சகட்டம் கிருஷ்ணன் வந்து எங்க வந்து திரௌபதிக்கு சரண்டர் ஆகிறார். நம்ம பக்தர்கள் எல்லாருக்குமே அவர் சரண்டர் ஆவார், கண்டிப்பா ஆவார். ஆனா நம்ம அந்த அளவுக்கு நம்பிக்கையும் வைக்கிறது இல்லை. ஆனா திரௌபதி வச்சா, அவளும் முதல்ல வைக்கல. ராஜ்யசபையில திரௌபதியை மானபங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஓராடையில் இருக்கின்ற திரௌபதியை, அந்த 3 நாட்கள் அவஸ்தையில் இருக்கக்கூடிய திரௌபதியை அழைத்து வர சொல்லி துரியோதனன் கொடுமைக்காரனான தன்னுடைய தம்பி துஷாதனனை அனுப்புறான்.
துச்சாதனனுக்கு முன்னாடி பிரதிகாமி என்ற தன்னுடைய தேர்ப்பாகன் அனுப்புறான், வாயிற்காவலன், எல்லா வேலையும் செய்யறவன் அவன். அந்த பிரதிகாமின்றவனுக்கிட்ட என்ன சொல்றான் துரியோதனன், திரௌபதி அழைத்துவான்றா. அப்ப அந்த அம்மா வரமாட்டேன், இந்த மாதிரி எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அடுத்தது துச்சாதனனை அனுப்பும் பொழுது அழைத்துவான்னு சொல்லியான் துரியோதனன், இழுத்துவான்னு சொன்னானான். அவங்ககிட்ட போய் இழுத்துவான்னு சொன்னா எப்படி இழுத்துட்டு வருவான் தெரியும். தலைமுடியை கொத்தா பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துன்னு வரான். ஒரு பெண் என்றும் பாராமல் அந்த திரௌபதி அனுபவித்த கொடுமை அன்னைக்கு இருக்குதே, அது அளவுக்கு மேல எவ்வளோனாலும் சொல்லி நம்ம மாளாது. அந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிச்சாங்க. ஏன்னா அந்த அரசவையில அத்தனை பேர் முன்னிலையில அந்த அம்மாவை வந்து மானபங்கப்படுத்தும் பொழுது அந்த அம்மாவோட இந்த இன்னலுக்கு அளவே கிடையாது. இப்போ இது தனி எபிசோடா பேசணும், இது 10 நிமிஷம்லாம் அடங்குற விஷயமே கிடையாது. சரி, நான் பாயிண்ட்டுக்கு வந்துடுறேங்க. இப்போ வந்து அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய 5 கணவர்களால ஒன்றும் பண்ண முடியாது, அடிமையாகி ஏற்கனவே கையை கட்டி நிற்கிறான் மேல் வஸ்திரம் இல்லாம. அந்த மாதிரி மேல் வஸ்திரம் இல்லாம திரௌபதியை நிற்க வைன்றான் துரியோதனன். அதுக்காக ஆடையை பிடித்து உருவ வரான் துச்சாதனன். அப்ப அந்த அம்மா 2 கையும் தன்னுடைய மானத்தை மறைத்து கொண்டு மேல இருக்கக்கூடிய உட்கார்ந்து இருக்கக்கூடிய பீஷ்மர், துரோணர் எல்லாரையும் பார்த்து கேட்கறாங்க, நியாயம் கேட்கறாங்க, தர்மம் கேட்கறாங்க. என் கணவன் என்னை தோற்ற பின் தன்னை தோற்றாரா, தன்னை தோற்ற பின் என்னை தோற்றாரான்னு அந்த டைலாக்லாம் வரும். எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில மனுஷங்களால எந்த விதமான நமக்கு பலனும் கிடையாதுன்னு அந்த அம்மா முடிவு பண்ண உடனே ஸ்ட்ரைட்டா krishnar கிட்ட போறா. சங்கு சக்கர கதா பாணி துவாரகா நிலையச்சுதா கோவிந்தா புண்டரிகாட்சா நிக்குது வண்டி. அதோட அந்த ஸ்லோகம் 2 கைகளாலும் மறைத்து கொண்டால் தன்னுடைய மானத்தை. ஸ்லோகம் சொல்றா, கண்ணன் வரல. ஒரு கையால் தன்னுடைய ஆடையை பிடித்து கொண்டு மறு கையால் ஏ கிருஷ்ணான்னு சொல்லி கூப்பிடுறா, கண்ணன் வரல. மூணாவது முற்றிலுமாக சரணாகதியை உணர்ந்தவள் சங்கு சக்கர கதா பாணி துவாரகா நிலையா அச்சுதா கோவிந்தா புண்டரிகாட்சா ரட்சமாம் சரணாகதம் என்று அவன் சரணாகதி அடைகிற பொழுது முழுமையாக தன்னை காப்பாற்ற கண்ணன் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது என்று சரணாகதி அடையும் பொழுது கண்ணன் இருப்பது துவாரகை, திரௌபதி இருப்பது அஸ்தினாபுரம். துவாரகையிலிருந்து புடவைகள் சுரந்தன சுரந்தன சுரந்தனவே, வளர்ந்தன வளர்ந்தன வளர்ந்தனவே. அப்போ கண்ணனை நம்பினோர் கைவிடப்படார். அவனை யாரெல்லாம் சரணாகதி அடைகிறாங்களோ நம்பிக்கையோட அவங்கள கண்டிப்பா காப்பாற்றும். அப்படிப்பட்ட திருவடி உன்னுடைய திருவடி, பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சங்கு சக்கர, நம்ம இந்த ஒரு வரியை சொன்னா போதுங்க. இப்ப நான் சொல்றது வேற மொத்த பாசுரமோ மொத்த ஸ்லோகங்களோ நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரே லைனை நீங்க சொல்லுங்க krishnar முன்னாடி நின்று, கண்டிப்பா நமக்கு நம்பிக்கையோடு சொன்னா காப்பாத்துவார். சங்கு சக்கர கதா பாணி துவாரகா நிலைய அச்சுதா கோவிந்தா புண்டரிகாட்சா ரட்சமாம் சரணாகதம். சங்கு சக்கரம்னா தெரியும், பெருமாள் கையில் ஏந்தி இருக்கக்கூடிய சங்கு சக்கரம், கதா பாணி கதை, பாணின்னா வில்லு, அது மட்டும் இல்லாம கத்தி வாள், இந்த 5 ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய பகவானே, உன்னுடைய 5 ஆயுதங்கள் என்னை காப்பாற்றுமோ காப்பாற்றாதோ தெரியாது, நீ இருக்கும்போது உன்னுடைய திருவடியை நான் பற்றுகிறேன் சரணாகதம் அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதாம் என்று சொல்லி அவனுடைய திருவடியை பற்றினால் திரௌபதி காப்பாற்றப்பட்டாள். பாண்டவர்களை எத்தனை சந்தர்ப்பங்களில் திரௌபதி காப்பாற்றிருக்கா கண்ணனுடைய நாமத்தை சொல்லி. அது நாமத்துக்கு பெருமை. சரிங்க, நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரலாம். அப்போ பொற்றா மறையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் நீ பிறந்து, நீ எந்த குலத்துல பிறந்த? பெற்றம் ஆடு மாடு பசு கூட்டங்களை மேய்க்கக்கூடிய இந்த யாதவர் குலத்திலே ஆயர் குலத்திலே பிறந்தாய். பெற்றமே துண்ணும் குலத்தில் நீ பிறந்து உன் குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. இந்த இடத்துல குற்றேவல், குற்றேவல்னா குரு பிளஸ் ஏவல். இங்க வந்து குற்றேவல் அப்படின்னும் பொழுது உனக்கு செய்யக்கூடிய குரு சிறிய சின்ன சின்ன ஏவல் தொண்டு, சின்ன சின்ன கைங்கரியம் உங்களுக்கு செய்யணும் கண்ணா நாங்க அப்படின்னா, இப்போ பெரிய வசதி படைத்தவங்க இல்லை, என்ன கைங்கரியம் செய்ய முடியும் பகவானுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, பெருமாளே கண்ணா உன்னுடைய திருவடியை நாங்க அமுக்கி விடுவோம், உன்னுடைய திருவடிக்கு பாத அபிஷேகம் பண்ணலாம், உன்னுடைய வஸ்திரங்களை உன்னுடைய துணிகளை மடித்து வைக்கலாம், உனக்கு அர்ச்சனை பண்ணலாம், உனக்கு புஷ்பம் கொண்டு வரலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கைங்கரியங்கள், சிறு தொண்டு, அதுதான் குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. எங்களிடம் இருந்து அந்த குற்றேவலை சிறு தொண்டை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், கொள்ளாமற் போகாது. இற்றை பறை கொள்வான், இற்றை அப்பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இப்ப நம்ம நாராயணனே நமக்கே பறை தருவான், போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் இப்படின்னு பறை பறை நிறைய பாசுரங்கள்ல பறையை பத்தி பாடி பார்த்து, நேற்றைய பாசுரமோ அதுக்கு முன் பாசுரம் 26 27 எல்லாம் பார்த்தீங்கன்னா பறை என்பது ஒரு இசைக்கருவி, முரசுன்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இந்த பாசுரத்தில் தான் உண்மையான பறை எது என்பதை ஆண்டாள் சுட்டி காட்டுகிறாள். பறை என்பது உன்னிடம் இருந்து நாங்கள் பெறக்கூடிய கருணையாகிய அந்த அருள். அதாவது உனக்கு நாங்க ஏவல் செய்யணும், உனக்கு நாங்கள் செய்யக்கூடிய தொண்டு தான் பறை. நாங்க உனக்கு செய்யறோம் பார் கைங்கரியம், அதுதான் பறைய ஒழிய பறைனா வேற எந்த பொருளோ கிடையாது கண்ணான். மிகப்பெரிய கிளைமேக்ஸ் இதுல போட்டு உடைக்கிற ஆண்டாள். பறை பறைன்னா நம்ம பொருள் பொருள், அந்த பஜனை பாடின்னு போகும்பொழுது அதுல மியூசிக் போடக்கூடிய தேவையான பொருள் முரசு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அது கிடையாது பறை. பறை என்பது உன்னுடைய குற்றேவல், உன்னுடைய கைங்கரியம், உனக்கு கண்ணா நாங்க செய்யக்கூடிய தொண்டு, அதுதான் பறை. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா.
எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு. கண்ணா உங்கூட வந்து இந்த பிறவி அந்த பிறவின்னு இல்லை, இங்க 7 7 பிறவினா 7 7 49 பிறவி, இல்லை 7 + 7 14 பிறவி அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கூடாதான். பகவான் இப்ப கிருஷ்ணனா அவதாரம் பண்ணியிருக்கான், இதுக்கு முன்னாடி ராமனா அவதாரம் பண்ணான் இல்லையா? அதுக்கு முன்னாடி எத்தனையோ அவதாரங்கள் நம்ம பார்க்குறோம். நீ எத்தனை அவதாரங்கள் எடுத்தாலும் சரி கண்ணா, பூமியில அத்தனை அவதாரங்களிலும் உன்னோடு சம்பந்தப்பட்டு உன் கூடவே உன்னை விட்டு பிரியாம உனக்கே தொண்டு செய்யணும். அதுதான் நாங்க வேண்டுவது. இங்க பிறவினா பிறவியில அடைக்கிடக்கூடாது பகவான். அப்போ சரி பிறவியெல்லாம் முடிஞ்சிடுச்சுப்பா, ஊழிக்காலம் வந்துடுச்சுப்பா, பகவான் இந்த இது முடிச்சுட்டு வைகுந்தம் போயிட்டார் அப்படின்னும் பொழுது, வைகுந்தம் நீ போனா கூட உன்னை விட மாட்டோம், வைகுந்தத்திலே நாங்க வந்து ஏதாவது ஒரு படியாக நம்மாழ்வார் பாடுவார் இல்லையா, சாரி குலசேகர ஆழ்வார் பாடுவார் இல்லையா, நான் கூட பாசுரத்துல சொல்லுவேனே, செடியாய் வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரம் மாணவரும் மரமேரம் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவளவாய் காண்பேனே. திருப்பதியில படியா நான் இருப்பேன், வேற எதுவாகவும் நான் இருக்கணும்னு ஆசைப்படலன்ட்டு சொல்றார் குலசேகர ஆழ்வார். ஒரு படி, அது ஒரு ஜடப்பொருள்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் படி. அந்த படியா இருந்தா கூட அந்த பக்தர்களுடைய திருவடி பட்டு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய புண்ணியம் எனக்கு கிடைக்குமே பெருமாளேன்னு சொல்லி திருமலை வாசனை பார்த்து குலசேகர ஆழ்வார் பாடக்கூடிய பாசுரம் அது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளா வைகுண்டம் நீ போனா கூட வைகுண்டத்திலையும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன் கூடவே நாங்க இருக்கணும். எப்படி ஒரு எண்ணம் பாருங்க ஆண்டாளுக்கு, உன்னை விட்டு பிரியக்கூடாது, அதுதான் விஷயம். இதுக்கு அழகான உதாரணம் சொல்லலாம். லக்ஷ்மணன் ராமாயணத்துல பாத்தீங்கன்னா காட்டுக்கு போறாங்க 3 பேரும். காட்டுல பஞ்சவடியில பர்ணசாலை, அந்த சின்ன குடில் மாதிரி அமைக்க சொல்றாரு ராமர். லக்ஷ்மணா நீ இது சின்ன குடிசையா ஒன்று ரெடி பண்ணுங்க அப்படின்னாரு. உனக்கு எப்படி சௌகரியமா அப்படி பண்ணுனாராம். அப்போ லக்ஷ்மணன் சொன்னானாம் ராமனை பார்த்து, அண்ணா எனக்கு இஷ்டமா நான் பண்றதா, எனக்கு இஷ்டன்றது ஏது அண்ணா, உனக்கு எப்படி தேவையோ அப்படி சொல்லு அண்ணா, உனக்காக தானா, உன்னை விட்டு பிரியக்கூடாதுன்னு தானே உன் கூடவே வந்திருக்கேன். ஏன்னா லக்ஷ்மணன் பார்த்தீங்கன்னா ராமர் மாதிரி அவனும் திருமணமாகி பல ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு தன்னுடைய மனைவியை பிரிந்து வரான் அவனும். எதுக்காக? அண்ணனை விட்டு பிரியக்கூடாது, உன் குற்ற விலங்களை கொல்லாமற் போகாது, இற்றை பரகல்வா நன்றுகான் கோவிந்தா, ஏற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு. அப்படி வாழ்ந்தவன் லக்ஷ்மணன். ஏன்னா சீதையாவது ராமரை 10 மாசம் பிரிந்தாள் இல்லைங்களா? சீதை ராமரை 10 மாசம் பிரிஞ்சா, தேவகி பெற்றெடுத்தாலே ஒழிய 14 ஆண்டுகள் ஏறக்குறைய பிரிஞ்சா கண்ணனை. ஆனா லக்ஷ்மணன் ராமனை விட்டு பிரிந்ததா வரலாறே கிடையாது. அவர் வைகுண்டம் போற வரல ராமர் கூடவே தான் இருந்தார். இதுதாங்க உண்மையிலே எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம். ஏன்னா அவர் இந்த பிறவில ஆதிசேஷனா வந்து, அதாவது ஆதிசேஷன் லக்ஷ்மணனா வந்து ராமாயணத்துல ராமர் கூட கைங்கரியம்.
அவருக்கு ஏற்றம் கொடுக்கணும். எனக்கு தம்பியா இருந்து ஆதிசேஷா நீ வந்து எவ்வளோ வைகுண்டத்திலேருந்து எனக்கு ஹெல்ப் பண்ண, என் கூடவே இருந்த, நான் பட்ட கஷ்டம்லாம் நீ பட்ட காட்டல, உனக்கு ஒரு ப்ரமோஷன் கொடுக்கணும், உனக்கு நான் பணிவிடை செய்யணும். ஏன்னா இந்த ராமாயணத்துல எனக்கு நீ படிவினை செய்த, மகாபாரதத்துல உனக்கு நான் படிவினை செய்யறேன்டா ஆதிசேஷான்னு சொல்லி ஆதிசேஷனை மகாபாரதத்துல கிருஷ்ண அவதாரத்துல பலராமனாக அவதாரம் செய்து தம்பியாக பிறந்த ஆதிசேஷனை அண்ணனாக உயர்த்தி அவருக்கு தொண்டு செய்தான் கண்ணன். என்ன பாருங்க, ஒரு அழகான ஒரு தொடர்பு பாருங்க. அப்படி எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உமக்கே நாம் ஆட்சிவோம். இதுல இன்னும் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் எபிசோட்ல இன்னும் ஒரு 5 நிமிஷம் போனா கூட நம்ம ஹரிபாஸ்கர் சார் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இதுல குற்றேவல்னு சொன்னேன் இல்லையா, குற்றேவல்ன்றது சிறு தொண்டுன்னு சொன்னேன் இல்லையா நான். இது வந்து ஒரு கோட் வேர்டு மாதிரி ஸ்ட்ரைட்டா வந்து இங்க வந்து உனக்கு தொண்டு செய்ய உனக்கு கைங்கரியம் செய்ய ஆண்டாள் எந்த வார்த்தையும் இங்க பயன்படுத்தலை. இதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய சொல்ல ஆடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதம். இந்த குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குற்றேவல்னா சிறு தொண்டு அப்படின்றத ஒரு ஹைலைட்டா பண்ணி ஒரு கோடு வேர்டு மாதிரி போட்டு போயிட்டாங்க குற்றேவல்ன்ற வார்த்தையை. அதுக்கு ஈக்குவலா இந்த கோட் வேர்டுன்ன உடனே ஒன்று ஞாபகம் வருது உங்களுக்கு, ஒரு விஷயம் சொல்லணும்ட்டு. இதே மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா துரியோதனன் பாண்டவர்களை காலி பண்றதுக்கு என்னென்ன வழி செய்யணுமோ அப்படி வழி செய்யறான். ஒரு முறை அவங்கள வந்து அரக்கு மாளிகைக்கு அனுப்புறான். அந்த கதை உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம தருமபுத்திரர் எல்லாத்தையும் நம்புறவர். அதனால தன் தம்பி போக சொல்லியிருக்கான்னு சொல்லி தன்னுடைய தம்பிகளோடு தாயோடு அந்த அரக்கு மாளிகைக்கு போறான். அது அரக்கு மாளிகைன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா பீமனுக்கு மட்டும் இதுல ஒரு சந்தேகம். சும்மா இல்லாம திடீர்னு போய் நம்மள சம்மர் வெக்கேஷனுக்கு போய் வான்றானே, ரெஸ்ட் எடுன்றானே, இந்த மாலைக்கு போன்னு சொல்றானே அப்படின்னு அவனுக்கு ஒரு சந்தேகம். இந்த நேரத்துல யாருமே ஹெல்ப் பண்ணல இவங்களுக்கு. இவங்க நேரா என்ன பண்றாங்க, அந்த அரக்கு மாலைக்கு கிளம்புறாங்க. அப்ப விதுரர் மட்டும் வந்து ஒரு விஷயம் சொல்றார். எல்லாரும் அமைதியா இருக்கும்போது விதுரர் மட்டும் வந்து ஒரு விஷயம் சொல்றார். ஒரு 4 பாயிண்ட் சொல்றார். அதுதான் கோட் வேர்டு, அதுதான் ஹைலைட். அதாவது ஸ்ட்ரைட்டா விஷயத்த சொல்லாம புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சொல்லுவார் விதுரர். என்ன சொல்றாரு, தர்மனை பார்த்து சொல்றார், தர்மபுத்திரா நல்லா ஆனந்தமா போய் இருந்துட்டு வாங்க, துரியோதனை அனுப்புறான், போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நம்பர் 1 சொல்றார். எதிரிகளால் நம்ம ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதிரிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை முன்கூட்டியே அறிபவன் புத்திசாலி, வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். First point. ரெண்டாவது பாயிண்ட், இரும்பை விட கொடுமையான பொருள் உண்டு. மூணாவது பாயிண்ட், காடே தீப்பற்றி எரிந்தாலும் அந்த காட்டிலிருந்து தப்பிக்கும் ஒரு உயிர் உண்டு. நாலாவது பாயிண்ட், நடு இரவில் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். 4 பாயிண்ட் சொன்னார். திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன். எதிரிகளால் ஏற்படும் துன்பத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்பவன் புத்திசாலி, வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நம்பர் 2, இரும்பை விட கொடுமையான ஆயுதம் ஒன்று உண்டு. மூணாவது பாயிண்ட், காடே தீப்பற்றி எரிந்தாலும் அந்த தீயிலிருந்து தப்பிக்கக்கூடிய வல்லமை ஒரு சின்ன உயிருக்கு உண்டு. நாலாவது பாயிண்ட், நடு இரவில் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். அந்த சபையில் உட்கார்ந்தவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அறிவாளியான தர்மபுத்திரன் புரிஞ்சு கொண்டான். துரியோதனன் பார்த்தான், இவர் எதனா இந்த சித்தப்பா இருக்கிறார் பார் விதுரர், எதையாவது பேசி குழப்பி போறவங்களை நித்திர போறேன்னு, யோ சித்தப்பு உக்காருன்ட்டான். இவங்க 4 பேரும் கிளம்பி போனாங்க அரக்கு மாளிகையில். இதுல என்ன விஷயம்னா அங்கிருந்து தப்பிக்கிறாங்க அவங்க. கீழே வந்து சுரங்கப்பாதை மாதிரி நோண்டி பீமன் அனைவரையும் சுமந்து கொண்டு போறான். அந்த கதைக்குள்ள நான் அதிகம் போல. இப்ப இந்த 4 பாயிண்ட் கோடு வேர்டா சொன்னார். எப்படி இங்க குற்றேவல்னு ஆண்டாள் சொன்னாங்களோ அந்த மாதிரி கோடு வேர்டா சொல்லிட்டார். என்ன சொன்னாரு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எதிரிகளால் ஏற்படும் துன்பத்தை முன்கூட்டியே அறிபவன் புத்திசாலி. துரியோதனா உனக்கு ஏதோ ஆப்பு வச்சிருக்காண்டா தர்மபுத்திரா, உஷாரா இருந்துக்கோ, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இரும்பை விட கொடுமையான பொருள் ஒன்று உண்டு. இரும்பை விட வலுவான ஆயுதம்னா அதை விட வெயிட்டுன்ற அர்த்தம் இல்ல, புத்திசாலியா இருந்துக்கும் புரிஞ்சுக்குவான். இரும்பை விட கொடுமையான பொருள் எதுன்னா நெருப்பு. இரும்பால நீ ஒருத்தரை அடிச்சுட்டு அடுத்தவனை அடிச்சுட்டு அடுத்தவனை அடிச்சுட்டு ஒவ்வொருத்தராக தான் அடிச்சுட்டு போனோம். ஆனா நெருப்புன்னா ஒரே இடத்துல பத்த வச்சா அந்த இடத்துல இருக்கிற மொத்த பேரையும் காலி பண்ணிடும், தீ பரவி. அப்போ இரும்பை விட கொடுமையான பொருள் நெருப்பு. மூணாவது, காடே தீப்பற்றி எரிந்தாலும் ஒரு சின்ன உயிர் காட்டுல இருந்து தப்பிக்கோன்னாரு. எது அது? எலிங்க. காடே தீப்பற்றி எரிஞ்சாலும் பூமிக்குள்ள பள்ளம் நோண்டி நோண்டி வெளியே வந்துடும் அது. அதை ஃபாலோ பண்ணி தான் என்ன பண்றான், அரக்கு மாலைக்கு நெருப்பு வச்ச உடனே பீமன் அனைவரையும் சுமந்து கீழே பள்ளம் தோண்டி சுரங்கப்பாதை அமைச்சு வெளியே தப்பிச்சு போறான். அது ஏற்கனவே ரெடியா இருக்கு அந்த பிளான்லாம். மூணாவது பாயிண்ட்டு முடிஞ்சதுங்களா? நாலாவது பாயிண்ட்டு, நடு இரவில் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். டேய், பகல்ல எதனா தப்பிச்சு போயிட்டா உன்னை காவலர்கள் பிடிச்சி உள்ள வச்சிருவானுங்க திருப்பி அரக்கு மாளிகையில. அதனால பகல்ல தப்பிக்காதீங்க, நடு இரவுல போங்க. வெளிச்சம் இருக்காதே சித்தப்பு, வெளிச்சம் இல்லைன்னா நட்சத்திரங்கள் வழிகாட்டும். இந்த 4 பாயிண்ட் அப்படி ஹைலைட் பண்ணி சொன்னாரு. அதை மனசார தன்னுடைய மூளையில சிந்திச்சான் தருமபுத்திரன், தப்பிச்சாங்க. இது மாதிரி கோடு வேர்டு சொன்னா ஆண்டாள் குற்றேவல் எங்களை கொள்ளாமல். குற்றேவல்னா குரு பிளஸ் ஏவல், சிறு தொண்டு, உனக்கு ஏதாவது நாங்கள் செஞ்சுனே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உன்னோட சம்பந்தப்பட்டு எப்பவுமே பிரியாம உங்கூட இருக்கணும். உற்றோமே ஆவோம், உற்றார்களாக உங்கூடவே இருப்போம். உற்றோமே ஆவோம், உமக்கே நாம் ஆட்செய்வோம், உமக்கே நாம் தொண்டு செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோர் எம்பாவை. வேற எந்த ஆசையும் கிடையாது. வேற எந்த காமம்னா இங்க ஆசை, வேற எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது கண்ணா. எங்களுடைய எண்ணங்கள் வேறு எதுவாக இருந்தாலும் மாற்று, உனக்கே நாம் ஆட்செய்வோம், உன்னையே சரணாகதி அடைவோம், உனக்கே தொண்டு செய்வோம் என்ற உயர்ந்த தத்துவத்தை சொல்லி இந்த பாசுரத்தை ஆண்டாள் நிறைவு செய்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாசுரம் இந்த பாசுரம்.
நீங்கள் 4000த்தில் இந்த ஒரு பாசுரம் சொன்னால் கூட 4000த்துக்கு ஈக்குவல் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க அப்படின்ற மெசேஜை சொல்லி நிறைவு செய்கிறேன். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியை போற்றும் பொருள்கேளாய். பெற்றமே துண்ணும் குளத்தில் நீ பிறந்து உன் குற்ற வளங்களை கொல்லாமற் போகாது இற்றைய பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.